அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது Malaysia நாட்டில் உள்ள பிரபலமான ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனிக்கு பல்வேறு காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக ஆட்சேர்ப்பு நடத்துகிறார்கள். அதற்கான நேர்முக தேர்வு தமிழ்நாடு அரசு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக நடத்தப்படுகின்றது. இந்த வேலைவாய்ப்பிற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதோட தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. Malaysia நாட்டிற்கு வேலைக்கு செல்வதற்காக பல்வேறு காலி பணியிடங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். அதற்கான நேர்முக தேர்வு தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக நடத்தப்படுகின்றது. இந்த வேலைவாய்ப்பு குறித்த ஒரு செய்தி குறிப்பு தமிழ்நாடு அரசு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. Malaysiaவில் பணிபுரிய கியூசி இன்ஸ்பெக்டர், அதாவது quality control inspector, piping engineer, planning engineer, tendering engineer, piping foreman, pipe fitter மற்றும் டிக் அண்ட் ஆர்க் வெல்டர் தேவைப்படுகிறார்கள். விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். Malaysiaவில் பணிபுரிய, அதாவது ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தேர்ச்சி பெறாதவர்கள் மற்றும் பிஇ பிடெக் தேர்ச்சி பெற்று மூன்றிலிருந்து ஐந்து வருட பணி அனுபவத்துடன் இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தி இரண்டு வயதுக்கு உட்பட்ட குவாலிட்டி கண்ட்ரோலர் இன்ஸ்பெக்டர் மற்றும் piping engineer, planning engineer, tendering engineer, piping foreman, T I G and arc welder தேவைப்படுகிறார்கள். இவர்களுக்கான மாத சம்பளம் குவாலிட்டி கண்ட்ரோலர் இன்ஸ்பெக்டர் பணிக்கு மாத வருமானம் ரூபாய் எழுபதாயிரம் முதல் எண்பதாயிரம் வரையிலும், Piping Engineer பணிக்கு ரூபாய் அறுபதாயிரம் முதல் எண்பதாயிரம் வரையிலும், PLANNING ENGINEER பணிக்கு எழுபதாயிரம் முதல் எண்பத்தி நான்காயிரம் வரையிலும், TENDERING ENGINEER பணிக்கு எழுபதாயிரம் முதல் எழுபத்தி ஆறாயிரம் வரையிலும், பைப்பிங் போர்மேன் பணிக்கு ஐம்பத்தி நான்காயிரம் முதல் அறுபத்தி இரண்டாயிரத்தி நானூறு வரையிலும் சம்பளம் வழங்கப்படும். மேலும் டிக் அண்ட் ஆர்க் வெல்டர் பணிக்கு மாத வருமானம் ரூபாய் நாற்பத்தி ரெண்டாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரையிலும், பைப்பு ஃபிட்டர் பணிக்கு முப்பத்தெட்டாயிரம் முதல் ஐம்பதாயிரம் ஊதியமாக வழங்கப்படும். இவர்களுக்கான உணவு, விசா, இருப்பிடம் மற்றும் விமான பயணச்சீட்டு வேலை அளிப்பவரால் இலவசமாக வழங்கப்படும். மேற்குறிப்பிட்டுள்ள பணிக்கு செல்ல விருப்பம் உள்ளவர்கள் விசா கிடைத்த பின்னர் இந்நிறுவனத்திற்கு, அதாவது தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு சேவை கட்டணமாக ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறு மட்டும் செலுத்தினால் போதுமானது. இது ஒரு அரசு நிறுவனம் என்பதால் இடைத்தரகர்கள் யாரும் கிடையாது. தொழில் நாடுனர்கள் தைரியமாக இந்த நிறுவனம் வாயிலாக நீங்கள் Malaysia நாட்டிற்கு வேலைக்கு செல்லலாம். இப்பணிகளுக்கான நேர்காணல் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது மணி முதல் நடைபெற உள்ளது. எனவே விருப்பம் உள்ளவர்கள் ரிசியூம், பாஸ்போர்ட் ஒரிஜினல் மற்றும் காப்பி, போட்டோ ஆகியவற்றுடன் கீழ்கண்ட முகவரிக்கு நேரில் அணுகவும். முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம், தமிழ்நாடு அரசு நிறுவனம், ஒருங்கிணைந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலக வளாகம், நாற்பத்தி இரண்டு ஆலந்தூர் ரோடு, திருவிகா தொழிற்பேட்டை, கிண்டி, Chennai முப்பத்தி இரண்டு என்ற முகவரிக்கு வரும் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஒன்பது மணிக்கு நேரில் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கூடுதல் விவரங்களுக்கு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன இணையதளமான W W W dot O M C manpower dot T N dot G O V dot I N என்ற இணையதளம் வாயிலாகவும் மற்றும் தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக நீங்கள் தொடர்பு கொண்டு தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் இயக்குனர் அவர்கள் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளார்கள். ஆகவே அயல்நாடு வேலைக்கு செல்ல விருப்பம் உள்ளவர்கள், வேலை நாடுனர்கள் மலேசிய நாட்டிற்கு வேலைக்கு செல்ல விருப்பமும் தகுதியும் இருந்தால் இந்த நிறுவனம் வாயிலாக மேற்சொன்ன பணிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த இணையதளம் கொடுக்கப்பட்டுள்ளது W W W dot O M C manpower dot T N dot G O V dot I N. இதுதான் தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வ இணையதளம், Overseas Manpower Corporation Limited, a Government of Tamilnadu undertaking. இந்த இணையதளத்தில் இந்த வேலைவாய்ப்பு பற்றிய முழு தகவல்களுமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணி அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா ரீசெண்ட் ஜாப் டீடைல்ஸ் கொடுத்திருப்பாங்க. இதுல Q C inspector Malaysia, இதற்கான கடைசி தேதி, குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ், சம்பள விகிதங்கள், கான்ட்ராக்ட் பீரியட் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. PLANNING ENGINEER பணிக்கான விவரங்கள், பைப்பிங் ஃபோர்மேன் ஆகிய பணிகளுக்கான விவரங்கள் எல்லாமே இந்த இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த இணையதளத்தில் நீங்க டைரக்டா வேணும்னா பதிவு பண்ணிக்கலாம். பதிவு பண்றதுக்காக இங்க அப்ளை ஆப்ஷன் இருக்கு. இதில் நீங்க விண்ணப்பிக்கலாம் அல்லது நேரடியாகவும் இன்டர்வியூ நடைபெறும் நாளில் நேரடியாகவும் செல்லலாம். நேர்முக தேர்வானது பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மேற்சொன்ன முகவரியில் நடைபெறுகிறது. ஆகவே வேலை நாடுனர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.